நேற்று ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போயிருந்தோம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. பைபாஸ் ஓரமாகவே பார்த்தீங்கன்னா ரெட்டியார்பட்டி மலை மேலே அமைஞ்சிருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துருக்க வந்து மியூசியம், அதாவது ஆதிச்சநல்லூர் இருக்குல்ல, அங்கே கைப்பற்றப்பட்ட பொருட்கள் எல்லாமே இதில் தான் வைப்பாங்க. வலது பக்கம் இருக்குல்ல, இதுதான் மியூசியம். இது வந்து பணி வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு கம்ப்ளீட் ஆகலை. அது பக்கத்துலேயே தான் அந்த வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே தான் இருக்குது அந்த மியூசியமாக இருக்குது. இது இன்னும் வேலை இன்னும் முடியலை. முடிஞ்சுன்னா அந்த தொழில்துறை கைப்பற்றப்பட்ட பொருட்கள்லாம் இதில் தான் வைப்பாங்க. இது ஃபுல்லாமே அவங்க இடம் தான். இதுக்கு பக்கத்தில் கூட அந்த இடம் மேலே போகும். பார்த்தீங்கன்னா இதான் அந்த வியூ பாயிண்ட்டு. அங்கே பாருங்கள், மேலே வந்து நம்ம தமிழ்நாட்டோட வரையாடு ஒன்று வச்சுருப்பாங்க, சிலை ஒன்று. மேலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியோட மொத்த வியூவும் கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு. நல்லா ரொம்ப அமைதியாக இருக்கும். ரொம்பவும் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவும் இருக்கும் இந்த இடம். நாங்கள் வந்து ஏற்கனவே முன்னாடி ஒரு தடவை வந்திருந்தோம். இப்போ வந்து இந்த பைபாஸு நம்ம கன்னியாகுமரி போயிட்டு வர வழியில பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும். அது ஈவினிங் நேரம் வந்து நீங்கள் செம்மையாக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இயற்கையான சூழ்ந்த இடத்துல மலை மேலே ஒரு வியூ பாயிண்ட் அமைச்சிருக்காங்க. நல்லா சூப்பராக. இங்கேருந்து பார்த்தோன்னு வைங்க, திருநெல்வேலியோட பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியும் கிட்டத்தட்ட தெரியும். அங்கே ஏறி பார்ப்போம். மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி தெரியுது பார்த்தீங்களா. அந்த மியூசியம் சொன்னால கீழேருந்து பார்க்க, அது இதுதான் அந்த ஏத்தாப்புல இருக்குல்ல, அதுதான். அது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகலை, வேலை நடந்துட்டுருக்குது. முடிஞ்சேன்னு வைங்களேன், அந்த ஆதிச்சநல்லூரில் கைப்பற்ற பொருட்கள், பழங்காலத்து பொருட்கள் எல்லாமே இது உள்ள தான் கொண்டு வந்து வைப்பாங்க. இது வந்து பைபாஸ் ரோ ஓட் ரோட்டோரமாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ வந்து அந்த பில்டிங் தான் எல்லாமே கவர்மெண்ட் பில்டிங்கு. அது பக்கத்துலேயே தான் அந்த வியூ பாயிண்ட் இருக்குது. ஹைவேஸும் போய்கிட்டு இருக்குது. இது இடம் வந்து ரெட்டியார்பட்டி மலை அப்படிம்பாங்க. இந்த மலைக்கு நடுசுல கூட தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேஸே போகுது, national highways. Kashmir to Kanyakumari road இந்த ரோடு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வியூ வியூ பாயிண்ட் சூப்பராக அமைதியாக நல்லா நச்சுன்னு இயற்கையாக இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறோம். ஒரு ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாச்சு. இது தொடங்கின புதுசில் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே இல்லை. பாருங்க, இதுதான் அதோட வியூ பாயிண்ட். மேலே அந்த சும்மா ஒரு வரையாடு மட்டும் வச்சுருப்பாங்க. நம்ம மேலே ஏறி பார்த்துக்கலாம். இதில் நம்ம ஏறிக்கலாம். ஆனால் வந்து யாரும் நீங்கள் வந்தீங்கன்னா யாரும் தயவு செஞ்சு ஏறி நிற்காதீங்க. நாங்கள் வந்து சும்மா தான் சுற்றி பார்க்க தான் நிற்கிறோம். மற்றபடி இல்லை வந்து ஏறி நின்று ஏதாவது வ கால் தவறி கீழே விழுந்துட்டுன்னு வைங்க, ஃபுல்லாமே கல் பாறை தான் இருக்கும். அதனால் இதில் தயவு செஞ்சு யாரும் ஏறாதீங்க. நாங்கள் வந்து சும்மா வீடியோ காண்டு தான் பா ஏறி நின்று வீடியோ எடுக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் இடம். திருநெல்வேலியோட பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டி வியூவுமே தெரியுங்க இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா. நல்லா பார்த்தீங்கன்னா ஈவினிங் நேரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும், இயற்கையாக இருக்கும். மேலே போவோம் பாருங்கள், இதுதான் படிக்கட்டு மேலே போகிறதுக்கான. எல்லாருக்கும் பார்த்தீங்களா இந்த வழியாக தான் நம்ம போகணும். மேலே போய் அந்த அதுலேயும் அந்த பில்டிங்லேயும் நம்ம ஏறி போய் நின்று பார்க்கலாம். ஆனால் ரொம்ப டேமேஜாக இருக்குதுங்க. முன்னாடி வந்து நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ நிறைய படியெல்லாம் உடஞ்சிருக்குது.
ம் இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மேலே வந்துட்டோம். இதுக்கு மேலே இன்னும் நம்ம மேலே போகலாம் போகணும். நாங்கள் பாருங்கள், முன்னாடி விட பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குதுங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இது பண்ணி வச்சுருக்காங்க. பில்டிங்கே பார்த்தீங்கன்னா கன்றாவியாக ஆக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் ஆரம்பத்தில் வந்து வந்தோம் அப்போமா பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள், பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பேரெல்லாமே எழுதி வச்சுருக்காங்க. இங்கே வர மக்கள் அசிங்கமாக ஆக்கி வச்சுருக்காங்க அந்த பில்டிங்கை. இங்கே பாருங்கள், முன்னாடிலாம் நீட்டாக இருந்துச்சுங்க. நல்லா பார்க்க சூப்பராக இருந்தது. நல்லா இந்த பில்டிங்கை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், கன்றாவியாக. இங்கே வரக்கூடிய பசங்க தாங்க, அந்த ம மக்கள் தாங்க இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் இப்படி கிடையவே கிடையாது. நம்ம உள்ளே போய் பார்க்கணும், உள்ளே எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இதோட மோசமாக தான் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். அதாங்க அந்த பக்கமே மக்கள் வர மாட்டாங்க. இது நல்ல ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்கக்கூடிய இடங்க. ஆனால் எப்படி கன்றாவியாக ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே செவரு புல்லாம் பேராக கிறுக்கி கிறுக்கி வச்சுருக்காங்க. இங்கே இருங்க, உள்ளெல்லாம் போய் பார்த்தோம்னா எப்படி இருக்குது பாருங்க, அசுத்தமாக இருக்குதுங்க இந்த இடமா. இங்கே இருங்க பாருங்க, மக்கள் நம்மளோட மக்களோட பாருங்க வேலை என்ன பண்ணி வச்சுருக்கானுங்க. இருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இடங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்க. இங்கே கன்றாவியாக கிடக்குதுங்க. இப்படி இருந்தால் மக்கள்லாம் எப்படி வருவாங்க? மேலே போய் பார்க்கும், மேலே எப்படிங்க இருங்க, மேலே ஃபுல்லாமே இப்படி தாங்க எழுதி எழுதி வச்சுருக்கானோ. என்னென்ன பேரெல்லாமே எழுதி வச்சுருக்காங்க பாருங்க. ம் ஒரு சுற்றுலாத்தலத்தை வந்து எப்படி வந்து பராமரிக்கணும், எப்படி வந்து எதாவது மெயின்டைன் பண்ணணும் சுத்தமாக தெரியல பாருங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதுக்கு மூலம் இங்கே வரானுங்க பாருங்க. எப்படி அவனை இப்போ கிறுக்கி வச்சு கிறுக்கி வச்சு இந்த இடத்தையே கன்றாவி ஆக்கி வச்சுருக்கானுங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா சூப்பராக வியூ பாயிண்ட் தெரியுங்க. நல்லா அருமையாக இருக்கும் இயற்கையாக ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கன்றாவியாக ஆக்கி வச்சுருக்காங்க இந்த இடத்த. ஆனால் சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. திருநெல்வேலியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி இயற்கையாக தான் தெரியும். நல்லா மொத்த திருநெல்வேலி சுற்றி நம்ம பார்க்கலாம். ஆனால் அங்கே பாருங்கள் எப்படி கிறுக்கி கிறுக்கி வச்சுருக்காங்கன்னு பேர் பூரா அங்கே இருங்க.
போங்க, அவ்வளோதான் டெட் எண்ட்.
செவரு ஃபுல்லாக இதாக தாங்க ஆக்கி வச்சுருக்கானோ. படிக்கட்டும் ரொம்ப டேமேஜாக இருக்குதுங்க. ரொம்ப இது கன்றாவே ஆக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே முகம் சுளிக்கிற வகையில் இருக்குங்க. அரசாங்கம் வந்து என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்காண்டி பண்ணி கொடுப்பாங்க, ரெடி பண்ணி கொடுப்பாங்க சுற்றுலாத்தலங்களை. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிச்சுட்டு இதை வந்து பராமரிச்சுட்டு இருப்பாங்களா? நம்மளும் கொஞ்சமாக சுத்தமாக வைக்க முயற்சி பண்ணணுங்க. இங்கே இருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு தெரியுமாங்க. இதுதான் தமிழ்நாடோட வரையாடு. பின்னாடி வந்து கவர்மெண்டோட பில்டிங் தான் அது நினைக்கிறேன். ஃபுல்லாமே கட்டியிருக்காங்க. இது இடமா சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மேலேருந்து பார்த்தோம்னா சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா? ஈவினிங் நேரம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஹைவேஸ் ரோடு நான் சொன்னேன்ல, அந்த Kashmir to Kanyakumari highways road. ஆனால் அந்த இடத்த தாங்க நீட்டாகவே வைக்க மாட்டேங்கிறாங்க நம்ம மக்களுங்க. பாருங்கள், சரி இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்குங்க. இந்த மாதிரி மக்கள்லாம் எதுக்குடா நீங்களாம் வாரீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கைங்காச்சு சும்மா இருக்க மாட்டேங்கானோ. அரசாங்கம் உண்மையிலே இந்த மாதிரி இடத்துக்குலாம் தயவு செஞ்சு ம ஒரு ஆட்களை செக்யூரிட்டியை போட்டு கண்காணிக்கிறதுங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் இந்த மாதிரி ஒரு ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணால் தான் உருப்ப உருப்படியாக இருக்கும். ஆளே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் சில ப த தற்கூரிகள் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிறுக்குத்தனம் பண்ணி அந்த இடத்தை கன்றாவியாக்கி யாருமே கடைசியில் வர முடியாத சூழ்நிலையில் கொண்டு வந்து விட்டுருவானுங்க.
ஆனால் சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க இந்த இடம் திருநெல்வேலியில். முன்னாடி நாங்கள் ஒரு வார இந்த இது தொடங்கின புதுசில் நாங்கள் வந்திருந்தோங்க. அப்போ நீட்டாக வந்து நல்லா ஜம்முன்னு இருந்தது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மொத்த வியூ சூப்பராக தெரியுங்க இது வந்து. இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கும், டாப்பு ஒரு லெவல் இருக்குது, அதுலேயும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, செவரு ஃபுல்லாக கீச்சி வச்சுருக்கானுங்க. இந்த பசங்க வேலை தான் நினைக்கிறேங்க. ஃபுல்லாமே இங்கே வர பசங்க வச்ச வேலை தாங்க. செவரு ஒரு செவரு விடலைங்க.
ஏ இல்லை, இந்த பக்கம் பரண்டி வச்சிருக்கானு அப்படி.
எல்லா இந்த செவரெலாம் கட்டமான ஆக்கி வச்சுருக்கானுங்க. ஏன்னா கன்றாவியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்படிலாம் பண்ணானா நம்ம சுற்றுலாத்தலங்கள் எப்படிங்க மேம்படும்? வே வேறு வெளிமாநிலத்துக்காரன் வெளிநாட்டுக்காரன் வந்து பார்த்தா என்ன நினைப்பான்?
ஏன் ஒன்றுமே கிடையாது.
ஏங்க செவத்துல ஃபுல்லாக கீச்சு வச்சுருக்கானுங்க. செவத்துல பாருங்க, ஒ உடச்சி அதில் வந்து இது எழுதி வச்சுருக்கானுங்க நிறைய பேர்.
ஏய் இங்கே.
பாருங்க பா, இந்த பக்கம் செவரு கன்றாவியாக இருக்குதுங்க.
இதை இதை தான் சொன்னேன், எப்படி எழுதி வச்சிருக்காங்க தெரியல.
ஏங்க
அங்க இருந்து பார்த்தா கூட, சாய்பாலால இருந்து பார்த்தா கூட தெளிவா தெரியுது.
இதெல்லாம் என்னங்க சொல்ல, நம்ம மக்கள் எவ்வளோ முட்டாளாக இருக்கானோ பாருங்க. ஒரு சுற்றுலாத்தலத்தை வந்து சரியாக மெயின்டைன் பண்ண கூட தெரியாமல், எந்த இடத்துல எப்படி நடக்குன்னு தெரியாமல் எனத்தெல்லாமே எழுதி வச்சுருக்கானோ பாருங்க. இதை மாதிரி ஆட்கள்லாம் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலாத்தலங்களே அனுமதிக்காங்க.
இதுல குடஞ்சிருக்காங்க பாரு, முதுகுல குடஞ்சி கை வச்சு
உண்மையிலேயே அரசாங்கம் வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் இந்த மாதிரி ஆட்கள்லாம். பாருங்க எப்படி செவுத்துல வந்து இப்படி எழுதியிருக்காங்கன்னு.
ஓட்டையே போட்டிருக்காங்க. அதெல்லாம் பாரு எப்படி
சுற்றுலாத்தலங்கள்லாம் மேம்படுத்தி அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகண்டா. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா சுற்றுலாத்தலத்தை பார்த்தீங்கன்னா எவனுமே வரமாட்டான் பாரு. இடம் சூப்பரான இடங்க, ஆனால் கன்றாவியாக ஆக்கி வச்சுருக்காங்க இப்போ வர வர.
செங்கக்கட்டு வர.